அனைத்து nagaparasakthi amman பக்தர்களுக்கும் ஆஹ் இனியதொரு மதிய வணக்கம். இப் இப்போ யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சங்கர் குரு சாமியோட தான் நம்ம வந்து இந்த காணொளி பதிவு பண்ணுறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோயிலில் அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் அன்னக்காவடி நடக்குது. அந்த அன்னக்காவடியோட அப்டேட் வந்து யாருக்குமே சரியாக சேரலை. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க குழந்தை இல்லாதவங்க மட்டும்தான் அந்த அன்னக்காவடி எடுக்கணும்னு சொல்லிட்டு. அது அந்த மாதிரி கிடையாது. நம்ம கோயிலில் குழந்தை இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலுமே அந்த அன்னக்காவடி எடுக்கலாம். அதை பற்றின ஒரு தெளிவான ஒரு அப்டேட்டை தான் காவடி வந்து இப்போ நம்ம யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேரைய சித்தருக்கு எடுக்கிறோம்.
தேரை சித்தர். ஆமா.
இந்த தேரைய சித்தருக்காக மட்டும்தான் நம்ம அன்னக்காவடி எடுக்கிறோம்.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த அன்னக்காவடி சாதத்தை குழந்தை இல்லாதவங்க மட்டும் இல்லை, நிறையா உடம்பு முடியாதவங்க, ம வைத்திய செலவு அதிகமாக பண்ணிட்டு இருக்கவங்க, ரொம்ப உடம்பு நிலையில பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில பார்க்க முடியாம இருந்தவங்க எல்லாருமே அந்த அன்னக்காவடி சாதம் வாங்கி சாப்பிட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆமா, ஆமா. ஆ. கண்டிப்பாக.
குழந்தை பேர் இல்லாதவங்க கூட ஒரு அஞ்சு வருஷம் இல்லை சாமி, பத்து வருஷம் இல்லை சாமி, பதினஞ்சு வருஷம் இல்லை சாமின்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு வந்து அந்த அன்னக்காவடி சாதம் வாங்கி வந்து நம்ம கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அதே மாதிரி இந்த அன்னக்காவடி எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா இந்த ஊட்டி அணியை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்தர்களுமே, எல்லா ஊர்ல உள்ளவங்க எல்லாருமே என்ன வீடு சுத்தம் பண்ணி, வாசல் சுத்தம் பண்ணி, அந்த அன்னக்காவடி சாப்பாடை வந்து சுத்தபத்தமா தயார் செய்து எடுத்து கவிச்சு படாம அசைவம் படாம அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தபத்தமா எடுத்து முன்னாடி வச்சிருவாங்க.
ஆமா.
வச்சுட்டு தான் அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க.
ஆமா.
அப்ப நம்ம ஒரு ஏழு மணி ஏழு மணி இருக்குமா,
ஆறு ஆறரைக்கு கிளம்புவோம் இதை விட்டு ஆறரைக்கு.
ஆறு ஆறுலேருந்து ஏழரை மணிக்குள்ள நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்.
ஆமா.
அப்போ அங்கேருந்து கிளம்பி போய் அந்த அன்னக்காவடி சாதத்தெல்லாம் எடுத்து அவங்க காவடி ரெண்டு பக்கமும் காவடி கட்டிட்டு போயிட்டு அந்த காவடியில அந்த அன்னக்காவடி சாப்பாடை வாங்கிட்டு வந்து அந்த சாப்பாடை தான் நம்ம சாமிக்கு நைவேத்தியமா படைச்சிட்டு, ஆமா
ஆமா. தேரை சித்தருக்கு பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் அந்த பிரசாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து இங்கே வந்து புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு அந்த சாதம் வந்து வரும்.
ஐயாவுக்கு வந்து அபிஷேகம் பண்றது கூட அதுதான். அபிஷேகம் பண்ணிட்டு அந்த நைவேத்தியமாக புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய சன்னிதானத்திலேயே அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு குழந்தை இல்லாத தம்பதியருக்கு முதல்ல கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததுதான் மற்ற தம்பதியருக்கு கொடுக்குறோம்.
ஆமா.
அப்படிதானே?
உடல்ல நோய் நொடி உள்ளவங்களுக்கு, வயிறு வலி சம்பந்தமா உள்ளவங்களுக்கு, அதுமாரி பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டமா உள்ளவங்களுக்கு, எல்லாருக்கும் குறிப்பிட்ட வந்து இன்னாருக்குன்னு மட்டும் கிடையாது. முதல் பாகம்னு சொல்ல போனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு முதல் பாகமும், இரண்டாவது பாகம் உடல் நோய் நொடி உள்ளவங்களுக்கு இரண்டாம் பாகமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது வந்து பக்தர்கள் அனைவருக்கும் பரவலாக வர்ற எத்தனை பக்தர் வந்தாலும் அத்தனை பக்தர்களுக்கும் அந்த சாதம் வந்து ஒரு பிரசாதம் கொடுக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் தோறும் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த கோயிலில்.
அதே மாதிரி அதுக்கு அடுத்தது நம்ம கோயில்ல அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் நடக்கக்கூடியது அசைவ பிரசாதம்.
ஆம்.
அசைவ பிரசாதம்ங்கிறது வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் விரதம் இருந்து வருவாங்க. விரதம் இருக்கிறவங்க யோசிப்பாங்க சாப்பிடலாமா கோயில்ல அப்படின்னு. நம்ம கோயில்ல வந்துட்டு கரெக்டாக மணி பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் நம்ம அன்னதானம் பண்றோம்.
ஆமாம்.
அப்போ அசைவம் வந்து அந்த விரதம் முடிஞ்சிடுது. விரதம் முடிஞ்சோடனே இரவுல விரதம் வந்து பகல்ல தான் விரதம், ஆறு டு ஆறு தான் விரதம். விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அந்த சாப்பாடு அசைவ சாப்பாடை நம்ம சாப்பிட்றதுனால ஒன்றும் குறை கிடையாது. அதை தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் நிறைய பக்தர்கள் வந்து சாப்பிட்லாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு யோசனையோடயே இருக்கீங்க. கண்டிப்பாக அதை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய சக்தி அந்த அன்னத்துக்கு உண்டு. அந்த அன்னத்தை சாப்பிட்டீங்கனாலே உங்க உடம்புல எந்த விதமான நோயுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பிரசாதம் தான் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய அசைவ பிரசாதம். ஐயா யாருக்காக அது போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல அம்மா மயான காளியாக இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி அம்மனுக்காக தான் அது மைசூரை விடுறது வழக்கம். இப்போ அதுக்கு இடையில கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் அப்படியே காலப்போக்கில் மாறி மாறி இப்போ கருப்பண்ண சாமிக்கும் சேர்த்து ஒரு படையலாக போட ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து மெயின் வந்து காளியம்மனுக்கு தான், மயான காளிக்கு தான் பிரசாதமாக அது சொல்லிட்டு அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாளையுமே மயான காளிக்காக தான் நம்ம விட்டுக்கிட்டு இருந்தோம்.
அமாவாசை அமாவாசை தோறும் ஐயான கலைக்கு.
இப்போ அப்படியே கருப்பண்ண சாமிக்கு சேர்ந்து கருப்பசாமிக்கு, பெரியாச்சிக்கு, மகாமுனீஸ்வரருக்கு, பாதாள கருப்பண்ண சாமிக்கு, இருபத்தி ஒரு கருப்பண்ண சாமிக்கு, பனைமரத்தடி கருப்பசாமிக்குன்னு இப்படி வரிசையா நீண்டு போயிட்டே இருக்குது. ஆனா இத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும், ஒரு நூறு பேர் வந்தாலும், இரநூறு பேர் வந்தாலும், ஐநூறு பேர் வந்தா கூட நம்ம கோயில்ல எல்லாருக்குமே அந்த சாப்பாடுங்கிறது கண்டிப்பா உண்டு இல்லையா?
ஆமாம்,
பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இந்த அப்டேட்டோட இதையும் நான் சேர்த்து லிங்க் பண்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கோவிலுக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்குது. நிறைய பேர் கேட்டால் எப்படி வர்றது எப்படி வர்றதுன்னு கமெண்ட்ல வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களால் அதுக்கு சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வீடியோ போட்டு அடுத்தது அடுத்தது நாங்கள் அடுத்த வேலை பார்க்கறதுனால வீடியோ வந்து கவனிச்சு அதுக்கு ரிப்ளை எங்களால் பண்ண முடியல. இருந்தாலும் அதுக்கு எல்லாருக்குமே சேர்த்து ஒரே பதிலாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம திருவாரூர்லேருந்து நம்ம ஊர் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
திருவாரூர்லேருந்து குறிப்பிட சொல்ல போனால் ஒரு பதிமூணு கிலோமீட்ரு.
ஆமாம்
அதாவது திருவாரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர் வந்து மாவூரில் வந்து உட்காந்துறாங்க. மாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அந்த வள்ளிங்கிற பேருந்து மட்டும் வரும். இதே வந்து நீங்கள் மாங்குடியில் வந்து உட்காந்துருந்தீங்கன்னா மாங்குடியில் வந்து கேஆர்ஜி அப்படிங்கிற இரண்டு மினி பேருந்துகளும் மாங்குடி வழியால் தான் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வள்ளி பஸ்ஸு மூணையும் சந்திக்கக்கூடிய ஒரே இடம் வந்து அந்த பஸ்ஸு. இங்கே மாவூரில் வந்து உட்காந்துருந்தீங்கன்னா இந்த ஒரு பஸ்ஸை தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம்
மாங்குடியில் வந்து உட்காந்திங்கன்னா அந்த மூணு பஸ்ஸு, இது இல்லைன்னா அது அந்த பஸ் இல்லைன்னா அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு கம்பல்சரி உண்டு. அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிஆர்சி வந்து பார்த்தீங்கன்னா மூலங்குடி கமலாபுரம் மூலங்குடி வழியால் ஒரு பஸ்ஸு வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா புள்ளமங்கலம் வந்து இறங்கணும். அந்த லைனில் ஒரு பஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்குடி விட்டு வந்து புத்தகரம் சேந்தங்குடின்னு சொல்லி ஒரு பேருந்து வருது. அந்த வண்டியில் வந்தாலும் நம்ம ஊட்டியானி கோயிலுக்கு முன்னாடி புள்ளமங்கலம் ஸ்டாப்பில் இறங்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்கவலை, திருக்கோவலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேயிருந்து பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா வடாதிமங்கலத்துக்கு மன்னார்குடிக்கு வருது. அந்த பஸ்ஸில் ஏறினாலும் நேராக வந்து பார்த்தீங்கன்னா புள்ளமங்கலம் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம கோயிலுக்கு நடக்கலாம். திருத்துறைப்பூண்டியிலேருந்து சொல்ல போனால் திருத்துறைப்பூண்டியிலேருந்து நேரடியாகவும் அதே மாதிரி வந்துகிட்டு இருக்கு. வடாதிமங்கலத்துக்கு ஒரு பேருந்து இயக்கிட்டு இருக்காங்க சிஆர்சி. அது வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா
நம்ம கோயிலுக்கு வந்துட்டு மூணு டைரக்ஷன்லேருந்துமே பஸ் இருக்குது.
எல்லாடா ஆமாம்
திருத்துறைப்பூண்டியிலேருந்து இருக்குது, திருவாரூர்லேருந்து இருக்குது, மன்னார்குடியிலேருந்து இருக்குது. இந்த மூணுக்குமே வந்துட்டு நடுசென்டர்ல இருக்குது.
திருக்கோலை திருக்கோலையிலேருந்து
ஆமாம், இப்போ திருக்கோவிலேருந்து கூட ப பேருந்து வசதி, திருக்கோவிலேருந்து மன்னார்குடி பேருந்துன்னு நினைக்கிறேன்.
டைமிங் மட்டும்தான் நம்ம கடைப்பிடிச்சிக்கணும்.
அந்த டைமிங்க்கு பஸ் வசதிகள் இருக்குது. அப்படி பஸ் இல்லாத பக்தர்கள் கூட நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த மாங்குடியா இருக்கட்டும், இல்லை மாவூரா இருக்கட்டும், இல்லை வடாதிமங்கலமா இருக்கட்டும், மூணு இடத்துல இருந்து ஆட்டோ வசதிகள் உண்டு. எந்த ஆட்டோவை போய் கேட்டீங்கன்னாலும் ஊட்டியாணி கோயில்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக கொண்டாந்து கோயில் வாசல்ல விட்டுடுவாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமாம்,
ஆனா தூரத்தை கணக்கு பண்ணி கொஞ்சம் இது வாங்கும். நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்குமே ஒரு சவாரிக்கு அவங்க வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு.
முன்ன பின். ஆமாம்,
ஏன்னா ரெகுலராக அந்த வர்றதுனால அந்த சவாரிக்கு அந்த இது வாங்கிப்பாங்க. ஏன்னா பஸ் வசதியை பற்றி யாருமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆஹ் ஆட்டோ வசதிகள் உண்டு. கண்டிப்பா இங்க வரக்கூடிய பக்தர்கள் ஆட்டோவை மெயின் பண்ணி வர்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்காக மட்டும்தான். ஆட்டோ பஸ் உங்களுக்கு வசதிகள் உண்டு. கண்டிப்பா நீங்க தாராளமாக அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய ஆலயத்துக்கு வந்து அருள்மிகு கோட்டகற்பண்ண சாமிகிட்டயோ அல்ல அருள்மிகு நாகபராசக்தி மாசாணி அம்மன்ட்டையோ அருள்வாக்கு பெற்று உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துயரங்களையும் நீங்க தீர்த்துக்கணும். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். இல்லை இறைவனுடைய அருளால உங்களுடைய குடும்பங்கள் நோய் நொடி இல்லாமல் நீங்க ஆரோக்கியமா சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் அம்மாவுடைய பேரும் புகழும் இன்னும் நிலைத்திருக்கும். அதனால அம்மாட்ட முதல்ல நான் வேண்டதே என்னுடைய பக்தர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். என்னை நாடி வரக்கூடிய அனைத்து பக்தர்களுடைய குறைகளும் தீர்ந்துடணும். அவங்க என்னென்னலாம் எதிர்பார்த்து என்னை தேடி வராங்களோ அது எல்லாமே நடக்கணுங்கிறது தான் நான் முதல் கண் பிரார்த்தனையா இறைவன்ட்ட வச்சிருக்கேன். அப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாமே வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் என்ன பண்றீங்க, ஃபோன் தொடர்பு கொண்டு எங்களுக்கு டோக்கன் முன்பதிவு பண்ணுங்கிறீங்க.
வெளியூர் பக்தர்கள்
இங்கே முன்பதிவுக்கு அவசியம் கிடையாதுமா. ஏன்னா அன்னன்னைக்கு வரக்கூடிய பக்தர்களை தேங்காம அன்னன்னைக்கு நம்ம பார்த்துட்டோம். கொஞ்சம் நேர பின்ன ஆகும், கொஞ்சம் முன்ன பின்ன வர்றவங்களுக்கு கொஞ்சம் நேர காலங்கள் ஆகும்.
அவங்களும் பஸ் ரூட்டு,
அதுக்கும் வெளிநாடு வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க யாரா இருந்தாலும் இங்கே ஒன் ட்ரெயினாக இருந்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக வந்து இதுக்கு வந்துடலாம், திருவாரூர் ஜங்ஷனுக்கு வந்துடலாம்.
ட்ரெயின் வழி திருவாரூர் ஜங்ஷன், ஜங்ஷன் வாசல்லே பஸ்ஸு.
ஜங்ஷன் வாசல்லேயே உங்களுக்கு பஸ் இருக்குது. மன்னார்குடி வர்றவங்களுக்கும் மன்னார்குடி வந்து வர்றவங்களுக்கும் பஸ் இருக்குது. வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு மெயின் வந்து திருவாரூர். திருவாரூர் வந்துட்டீங்க, திருவாரூர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர்ல தான் நம்மளுடைய கோவில் அமையப்பட்டிருக்கு. இங்கே வந்து யாரை வந்தாலும் ஊட்டியாணி நாகபராசக்தி அம்மன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக அடையாளம் காட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஊரில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் தான் நம்ம ஆலயம். அதனால எல்லா பக்தர்களுக்குமே தெரியும். அதனால வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் நீங்க வந்து அம்மாவுடைய அருள்வாக்கு பெற்று நல்லருள் பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பக்தர்கள் வந்து பூஜைக்கான பொருள்கள் எல்லாமே வந்து என்ன சாமி வேணும் என்ன சாமி வேணும்னு நிறைய கேட்குறீங்க. இங்கே வந்து அர்ச்சன் சாமான்லேருந்து எல்லா க ஜாமும் கிடைக்கும். இருந்தாலும் இங்கே பூ மாலை கிடைக்காது அதிகமாக. நீங்கள் வா அம்மாவுக்கு வாங்கிட்டு வரணும், சாமிக்கு வாங்கிட்டு வரணும்னு நினச்சிங்கன்னா பூ மாலை நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால வரக்கூடிய பக்தர்கள் பூ மாலை வாங்கிட்டு வரலாம்.
பூ மாலை, பால்,
இங்கே மற்ற ஆமாம் பூ மாலை பால் இந்த மாதிரியான பொருள்கள் இங்கே அதிகமாக கிடைக்காது. அதனால அந்த மாதிரியான பொருள்கள் வாங்கியாந்து நீங்கள் கொடுக்கலாம் திருக்கோயிலுக்கு. அப்புறம் எல்லா அன்னதானத்துக்கு அருவி நம்ம கோயிலில் வந்தீங்கனாலே உங்களுக்கு புரியும், தொடர்ந்து அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும்.
அன்னதானத்துக்கு.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு நூறு பேர்லேருந்து இரநூறு பேர் வரைக்குமே சராசரியாக இந்த கோயிலில் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்மிகு கோட்டகருப்பண்ண சுவாமி இருக்கிறாங்க. சரி, இன்னொரு காணொலியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.